அன்பர்களே, மேற்கு வங்கத்தில் மாணவர்கள் போராட்டம் என்று துவங்கிய போராட்டம் திட்டமிட்டு ஹிந்துக்கள் மீதான தாக்குதலாக திருப்பப்பட்டது. ஹிந்துக்களின் ஆலயங்கள் மீது தொடர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஹிந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. ஹிந்துக்களின் ஆலயங்கள் தகர்க்கப்பட படுகின்றன. ஹிந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. ஹிந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்று குரல் கொடுத்த காரணத்திற்காக ஹரே ராமா ஹரே கிருஷ்ண இயக்கத்தைச் சேர்ந்த துறவிக்கு தீவிரவாதி என்று முத்திரை குத்தி கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். அவருக்கு மரண தண்டனை வதி விதிக்கவும் திட்டம் நடப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. இப்படி வங்காளதேசம் முழுவதும் ஹிந்துக்கள் பெரும் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக இங்கிருந்து குரல் கொடுக்கும் கம்யூனிஸ்டுகளோ இல்லை பகுத்தறிவுவாதிகளோ வங்கதேசத்தில் நம் மக்கள் பாரதத்திலிருந்து பிரிந்து சென்ற ஒரு பகுதி, அங்கிருந்து பாரதத்துக்கு வராமல் அங்கேயே தங்கிவிட்ட ஹிந்துக்கள் படை படுகொலை செய்யப்படுகிறார்களே. எங்கோ இருக்கும் பாலஸ்தீனத்துக்காக கதறுபவர்கள் வங்கதேச ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்காதது ஏன்? அவர்கள் ஹிந்துவாக பிறந்துவிட்ட காரணத்தினாலா? இங்கு தெரு தெருவாக கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்தினார்களே பாலஸ்தீன மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி, ஆனால் வங்கதேச மக்களுக்காக இவர்களெல்லாம் குரல் கொடுக்க மாட்டார்கள். இந்த நிலையில் ஹிந்து இயக்கங்கள் நாடு முழுவதும் வங்கதேச ஹிந்துக்களுக்கு ஆதரவாக போராட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் இன்று காலை பதினோரு மணிக்கு எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் போலீசார் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்து வங்கதேச ஹிந்துக்களுக்கு ஆதரவு கொடுக்க வந்த உள்ளூர் ஹிந்துக்களை கைது செய்தார்கள். இந்த நிகழ்வுகளை இந்த பதிவில் பதிவில் நாம் பார்க்கலாம்.
உள்ள போங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வங்களாதேசை கண்டிக்கின்றோம், பங்களாதேசை கண்டிக்கின்றோம். கொலை செய்யாதே, கொலை செய்யாதே, கொலை செய்யாதே, கொலை செய்யாதே, அப்பாவி இந்துக்களை கொலை செய்யாதே, கொலை செய்யாதே. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். பங்களாதேசை எச்சரிக்கிறோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
மனித உரிமை பாதுகாப்போம்,
மனித உரிமை பாதுகாப்போம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
மனித உரிமையை மீட்டெடுக்க
மனித உரிமையை மீட்டெடுக்க
போராடுவோம், போராடுவோம். இங்க கவனிங்க, இங்க கவனிங்க. நமக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய நம்முடைய ராம சீனிவாசன் ஜி, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க பேச போறாங்க. நம்ம இதை கவனிப்போம். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நமது நமது கோபம் எல்லாம் வங்காள தேசத்தை ஆட்சி செய்த அரசாங்கம் மீதுதான். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு மணி நேரம் அனுமதி வச்சுட்டு போயிருந்தா இந்த கூட்டத்தோட நோக்கமே வங்கதேச அரசாங்கத்தை கண்டிக்கிறது மட்டும்தான். ஆனால் வங்கதேச அரசாங்கத்தை கண்டிக்கிற நடத்துற கூட்டத்தில் அதை தடை செய்து நம்ம எல்லாம் கைது செய்து இந்த கோபம் திமுக மீது திரும்புகிற அளவிற்கு இந்த ஆட்சிக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்தியாவின் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.
அதை அனுமதிக்க, ஜனநாயக உரிமை அனுமதிக்க மனமில்லாத திமுக அரசாங்கம் தங்கள் மீது கோபத்தை திருப்பி இருக்கிறார்கள். நாடு முழுக்க இது பலத்த கண்டனத்துக்கு உருவாகும். மத்திய அரசுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். இந்த திமுக அரசாங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க அனுமதிச்சிருக்கணும். ஒப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு உருவானதே இந்தியாவினுடைய பிச்சை. அதுல உருவானதான் பங்களாதேஷ். நாம இல்லைன்னா பங்களாதேஷ் என்ற நாடு இல்ல. நாம இந்திய ராணுவம் இல்லைன்னா பங்களாதேஷ் இல்ல. இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் இல்லைன்னா பங்களாதேஷ் இல்ல. ஆனால் இன்று அந்த ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை கொடுமைப்படுத்துகிறது, வன்முறைக்கு உள்ளாக்குகிறது, வீடுகள் தீக்கிரையாகின்றன. அங்கே இருக்கக்கூடிய சின்மயி கிருஷ்ணதாஸ் என்கிற சன்னியாசி இஸ்கானை சார்ந்தவர் இன்னைக்கு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்தியாவில பாராளுமன்றத்தை வெடிகுண்டு வச்சா கூட அவனுக்கு ஆதரவா பேசுறதுக்கு, மீடியால பேசுறதுக்கு, பொதுவெளியில பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஆனா அங்கே ஒரு சன்னியாசிக்கு ஆதரவா பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் கூட போக முடியல. யாராவது ஒரு வழக்கறிஞர் அவருக்கு ஜாமீன் கேட்டா விளைவுகள் விபரீதமாக இருக்கும் எச்சரிக்கிறாங்க பங்களாதேஷ்ல. வழக்கு வக்கீல் போகாதனால இன்னும் ஜாமீன் அடுத்த ஜனவரிக்குன்னு அது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. அவர் சிறையிலேயே தொடர்ந்து வைக்க வேண்டும் என்ற திட்டம். இதெல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது மாணவர் போராட்டம் என்ற பேர்ல. அது முழுக்க முழுக்க அடிப்படைவாதிகளுடைய சதி. இதற்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டுக்காரர் இதுக்கு பின்னால முழுக்க இருக்கிறான். தேர்ந்தெடுக்கப்பட்ட பல ஜனநாயக நாடுகள்லாம் கலைச்சிட்டு அந்த இடத்துல அராஜகத்தை நிறைவேற்றுவது, சிறுபான்மை மக்களை துன்புறுத்துவது, இது மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு உலக சதியினுடைய விளைவுதான் இந்த வங்களாதேச இந்துக்களுடைய போராட்டம். வங்க தேசத்தில் உள்ள இந்துக்கள், நாமெல்லாம் தமிழ்நாட்டில் இந்துவா இருக்கிறோம், வங்காளத்துல தான் அவன் இந்துவா வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய பெரும்பான்மை இருந்தாலும், மத அடிப்படைவாதிகள் இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு துன்புறுத்தினாலும், சித்திரவதை செய்தாலும், கொன்று குவித்தாலும் அங்கே இந்து வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறான் என்பதை இந்த திருச்சி மாநகர மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். வங்கதேச இந்துக்களுக்கு உரிமை வேண்டும், வங்கதேச இந்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திரா காந்தி ஆட்சியில் இருக்கும் போதே பங்களாதேஷ் நாடு உருவாச்சுன்னா நரேந்திர மோடி ஆட்சியில மறுபடியும் வங்கம் இரண்டாக மாறும் என்பதை நாம் உலகத்திற்கு எச்சரிக்கணும். வடக்கு பகுதியில தான் வங்கதேச இந்துக்கள் மிக அதிகமா இருக்காங்க. தேவைப்பட்டால் வங்காளம் தனிநாடாக பிரித்து இந்துக்களுக்கு என்று தனிநாடு கொடுக்கவும் பாரத தேசம் முன்வர வேண்டும். அதனால இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நான் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாமெல்லாம் சிறைக்கு போவோம், நாமெல்லாம் அரெஸ்ட் ஆகும், கைதாகும்.
எல்லாரும் அரெஸ்ட் ஆகணும்.
காவல்துறை கொஞ்சம் எங்களோட ஒத்துழைப்பு நீங்க கொடுங்க, நாங்க உங்களோட ஒத்துழைப்பு தயாரா இருக்கோம்.
யாரும் வீட்டுக்கு போகணும், எல்லாரும் அரெஸ்ட் பண்ணணும். நீங்க இருங்க, வருவாங்க, பயன்படுத்துங்க.
அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க, அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க.
என்ன ரவி அண்ணா,
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாம நாமெல்லாம் கைதாகி இருக்க போகிறோம். நாமெல்லாம் ஒத்துழைப்போம். பாரத்
மாதாக்கி.
நம்ம கோவம் எல்லாம் பங்களாதேஷ் கவர்மெண்ட் அரசாங்கம் அரெஸ்ட் பண்ண முடிவு
நம்ம மந்திரி அரப்பையும் ஒரு அணக்கம் பாரு.
அதனால பிஜேபி அரசாங்கம்
உடனே அனுப்பிச்சு விடுங்க.
ஆதரிக்க போறாங்க. கோஆபரேட் பண்ணுங்க. நடந்து போனா ஊர்வலம் நினைக்கிறாங்க. அதனால வேண்டாம்.
ஒரு நிமிஷம்.